வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் mannar மீனவன். பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இறக்கிட்டோம் புது மிஷின். இந்த வெட்ட போது பாருங்க போய்க்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க போகுது மிஷின், புது மிஷினை வெட்ட போகிறோம். புது மிஷின் கொண்டு வந்துக்கிறோம் வெட்டுறதுக்கு. இந்த பாருங்க போகுது மிஷின். இந்த வெட்டி தள்ள போகிறோம். எல்லாம் ஆண்டவனுடைய கிருபை. மழை இல்லை. பதினஞ்சாம் தேதி கிடையில சரியான மழைன்னு சொன்னாங்க. ஆனால் நல்ல காலம் மழை இல்லை. இன்றைக்கு வெட்டி முடிக்காட்டி மக்களே ஒன்றும் செய்யலாது. எங்களோட மாமாட மிஷின் தான். இந்த பாருங்க மக்களே, வெட்டி தள்ள போகிறோம். எல்லாம் வெட்டையில நீ தான் வெட்ட போகிறான் புது மிஷினால்.
வரப்பு வட்டி விடுங்க இருக்கா வரப்பு.
அந்த காக்கொண்டில் மம்பட்டிக்கு எடுத்துருவாங்க. அதுக்கு ஏழம் இந்த பாருங்க மக்களே வெட்ட போகுது.
வரப்ப கொஞ்சம் வட்டி விடுங்க.
நீ தெரிய மாட்டான் மக்களே. புது மிஷின் மக்களே, எங்களோட வயலெல்லாம் புது மிஷின் வந்து வெட்டுமான்னு நினைக்க கூட இல்லை, வந்து வெட்டு. இதுக்கு பேர் வந்து சிமோ. என்ன சுமோவோ சுமோ, இது ஒரு பேர், புது பேர். லேவல் கூட உரிக்கல மக்களே, பாருங்க. ஸ்டேரிங் லேவல் கூட உரிக்கல. புத்தா புது மிஷின், நேற்று தான் எடுத்தவங்க. ஆனால் நாங்கள் முதல் வெட்டின மிஷின், அந்த மிஷின் வந்து பதினாறு பேக் அடிக்கும். இந்த மிஷின் வந்து பன்னெண்டு பேக் தான் அடிக்கும். அந்த அன்னைக்கு பாருங்க பழுதா போன மிஷின். அதோட நாங்கள் இந்த மிஷினை வச்சு வெட்டுறோம். ஓகே மக்களே, இந்த பாருங்க மிஷினை பாருங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை மக்களே. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.